குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்று பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் தை மாதம் 5ஆம் தேதி 19/1/2024 வெள்ளிக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி இருக்கு, மேலும் இன்றைய கிரக சஞ்சார நிலைகள் எப்படி, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு எல்லாமே இந்த பதிவில் பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரவு 2:50 வரை. இன்றைய திதி நவமி திதி இரவு 7:52 வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் காலை 8:15 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சாத்தியம் நாமயோகம் மதியம் 12:45 வரை. இன்றைய சுப நேரங்கள் வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, 10:30 முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கிரக சஞ்சார நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, மேஷத்தில் குரு சந்திரன் இணைவு, கன்னியில் கேது பகவான், இன்னைக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அதாவது விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். அப்புறம் தனுசுல இன்றைக்கு 3 கிரகங்கள், செவ்வாய் புதன் சுக்கிரன். மகரத்தில் சூரிய பகவான், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலன்னா முதல்ல மேச ராசிக்கு இன்னைக்கு எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நண்பர்கள் மூலமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுது, பொறுப்புகள் அதிகரிக்க போகுது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியான விஷயங்கள்ல உங்களுடைய வளர்ச்சிக்குண்டான வேலைகளை இன்றைய நாள் செய்ய போறீங்க. கணவன் மனைவி மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. சொன்ன வாக்க காப்பாற்றி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவதுனால இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். அடுத்த ரிஷப ராசிக்கு நீங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றதில்லை, நீங்க தான் பிரச்சனையை தேடி போறீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புக்கு அந்த வார்த்தைக்கு இணக்கமாக சில தேவையற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு இருக்குது. நிதானமாக செயல்பட்டுக்கணும். ஆனால் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது பெண்கள் மூலமாக இன்றைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நேற்று எப்படி கடந்தீங்களோ அதே போல் இன்றையும் கொஞ்சம் சுமூகமாக கடக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். தேவையற்ற விஷயங்கள் ஈடுபட வேண்டாம். பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத கண்ணு முன்னாடி உங்களை காட்டிட்டு போகும். இன்னைக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா என்ன சார் பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததா மிதுன ராசி. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை, செலவுகளை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படியெல்லாம் இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பூரணமாக செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் காட்டுது. உங்களுக்கு உண்டான உங்களுடைய செயலுக்கு உண்டான அங்கீகாரம் இன்று கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு நீங்கள் எப்படி சார் இருக்க போகுதுன்னா, கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும். வண்டி வாகனத்தில் வித்தை காட்டக்கூடாது, வேகத்தை குறைச்சிக்கணும். அதே போல் லக்ஸுரியான வாகனங்களில் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகுது. வேலையில் உங்களுடைய தனித்திறன் வெளிப்படும். வேலை செய்யக்கூடிய நபர்கள் ஒரு பெண் உதவியால் நினைச்ச காரியத்தை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைய நாள் இருக்குது. அதே நேரத்தில் பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் வரும். அது தாய் வழி உறவின் வழி வரக்கூடிய பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்து விட்டு நாளாக தூங்குவது நல்லது. இந்த நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. அடுத்ததா சிம்ம ராசி. எடுக்கக்கூடிய முயற்சிகள் தீர்க்கமா, பொறுமையா, நிதானமா திட்டமிட்டு அந்த முயற்சிக்குண்டான பலனை அடைவதற்குண்டான எல்லா வேலையும் செஞ்சிருவீங்க. முயற்சி வெற்றி தரும், முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறத நீங்க உணருவீங்க. தொழிலில் வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய செயலுக்குண்டான ஒரு பாராட்டுதலும் ஒரு அங்கீகாரமும் கிடைக்கும். மனம் நிறைவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைக்கு இருக்குது. பின் நாட்களில் வரக்கூடிய சம்பவங்களை முன்னாடியே ஓட்டி பார்த்துட்டு அதுக்குண்டான பிளானிங் இன்றைக்கே போட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் அக்னியின் நிறம், அந்த லைட் எல்லோவாக இருக்கும், ஆரஞ்சு வித் எல்லோ அந்த கலர். அடுத்ததாக கன்னி ராசிக்கு நீங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய பேச்சில் உங்களோட திறமை முழுமையாக வெளிப்படும். அவ்வளவு அற்புதமாக பேசக்கூடிய ஒரு நாள். அதே போல் தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. தாய் வழி உறவுன்னு சொல்ல முடியாது, தந்தை வழி உறவுன்னு சொல்ல முடியாது, ரெண்டு பக்கம் இருந்தும் கிடைக்க போகுது. ஏதோ ஒரு வகையில் பொருளாதார உதவிகள் கிடைக்கும். தாய் தந்தையருக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்து இன்றைய நாள் அவங்க ஒன்று சேர்ந்துக்குவாங்க. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு எப்படி சார் இருக்க போகுதுன்னா, புதுசாக எந்த விதமான முயற்சிகளும் செய்ய வேண்டாம். ஆனால் முயற்சி செய்ய சொல்லி உங்களை நீங்களே தூண்டிக்கிட்டே இருப்பீங்க. எந்த புது முயற்சி செய்தாலும் அதன் மூலமாக பிரச்சனைகள் வராமல் போகாது. கவனமாக இருக்கணும். முக்கியமாக அக்கம் பக்கத்தினர் அவங்கக்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை செய்ய வேண்டாம். பெண்கள் மூலமாக, அந்த அக்கம் பக்கத்தினர் இருக்கக்கூடிய பெண்கள் மூலமாக சில தொந்தரவுகள் வர்றதை சொல்லுது. கவனம். கையெழுத்து போகிறது, டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன், இதுல எல்லாம் வந்து இன்றைய ஒரு நாள் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது சுபம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. அடுத்ததா விருச்சிகராசி. விருச்சிகராசி எவ்வளவு செலவு ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு பிடிச்சதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் மாறி செலவுகளெல்லாம் குறைச்சி சேமிப்பு அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிறத தேர்ந்தெடுப்பீங்க. வாழ்க்கை துணையின் வழி நண்பர்கள் மூலமாக தேவையான பொருளாதார உதவிகள் கிடைக்கும். வாடிக்கையாளர் மூலமாக நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பேச்சில் வசீகரமும் கவர்ச்சியும் தென்படக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளைக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முதல்ல பெண்கள் மூலமாக எதிர்ப்புகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே வரும். ஆனால் அவர்களுடைய உதவியால் வேலையும் கிடைக்கும். இறுதியில் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் அத்தையும் போராடி ஜெயிச்சு நல்ல லாபத்தையும் காரிய வெற்றியும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அடுத்ததாக மகர ராசி. நிறையா பிளான் போட்டோம், எதுவுமே என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல, எல்லாமே அலைச்சலும் விரயமாக போயிடுச்சு அப்படின்னு இன்றைய நாள் இறுதியில் சொல்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிதானமும் பொறுமையும் ரொம்ப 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 அவசியம். ஆசையின் காரணமாக தேவையில்லாத பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நாள். வீண் அலைச்சலை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அடுத்ததா கும்பராசி. உங்களுடைய செயல், அந்த செயலினுடைய அணுகுமுறை எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. இது வரைக்கும் பெறப்பட்ட நல்ல அனுபவத்தை பயன்படுத்தி உங்களுக்கு உண்டான காரியங்களை வெற்றியுடன் முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அடுத்ததா மீன ராசிக்கு நீங்க எப்படி இருக்க போகுதுன்னா, ஏதேதோ முயற்சிகள் எடுத்தோம், எல்லாமே தடை தாமதங்கள்லாம் ஆச்சு, பிரச்சனைகளை கொடுத்தது. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் நம்ம நினைச்ச காரியம் ஏறத்தாழ முடிஞ்ச மாதிரியான ஒரு உணர்வுகளை கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு நாள் இன்னைக்கு. அக்கம்பக்கத்தினர்னால தொந்தரவுகள் வந்து பின்பு அது காரிய வெற்றியாக மாறுது. சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் புதியதாக எந்தவித முயற்சிகளும் எடுக்காமல், எந்தவித செயல்களிலும் ஈடுபடாமல் இன்றைய ஒரு நாள் மட்டும் கடந்து போங்க. மற்ற அமைப்புகள் எல்லாம் நல்லா இருக்குது, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் சுய தொழிலில் பாதிப்புகளை சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குது, கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னா பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. லைட்டாக ஒரு கொஞ்சம் தேன் சாப்பிட்டு இந்த நாளை தூங்குங்க. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருப்பு நிறம். இன்றைக்கு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். வாயு மூலை அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா? இதுதான் குபேரன் இருக்கக்கூடிய இடம், குபேர மூலை. அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஆனால் வாயு மூலை வாஸ்துப்படி சரியாக அமையலைன்னா எப்படி சார் வாஸ்துப்படி சரியாக அமையலைன்னா அப்படின்னா பாருங்க, வாயு மூலை அப்படிங்கிறது வடக்கும் மேற்கும் கூடக்கூடிய ஒரு இடம். வடமேற்கு வடக்கு திசை இருக்கக்கூடிய நிலம் வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தாலோ அல்லது குறுகி இருந்தாலோ, அல்லது மேற்கு திசையில் இருக்கக்கூடிய நிலம் கொஞ்சம் அகலமாக இருந்தாலோ கொஞ்சம் குறுகி இருந்தாலோ, ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல அன்ஈவனான ஒரு ஷேப் வரும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீடு மட்டும் ஷேப்பாக கட்டிடுவாங்க, அந்த அன்ஈவன் ஷேப்போடவே காம்பவுண்டும் கட்டிடுவாங்க. இப்போ காம்பவுண்டு சுவர் கூட அன்ஈவனாக இருக்கக்கூடாது. அப்படி அன்ஈவனாக நீண்டோ குறுகியோ இருந்ததுன்னா என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னா, கண்டிப்பாக நீதிமன்ற வழக்கு இந்த மாதிரியான அமைப்புகளில் அந்த வீட்டு ஓனர் அங்கே குடியிருக்கக்கூடிய நபர்கள் சிக்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆண்களினுடைய நடத்தை கேள்விக்குறியாகும் அப்படிங்கிறத சொல்லுது. பெண்களுக்கும் கெடுதல் தான், தலையில் அடிபடுறது இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாம் வர்றது, மருத்துவ செலவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடும். எவ்வளவு சம்பாதித்தாலும் பத்தாமல் போய்விடும். உயிர் சேதம் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுது. ஸோ இந்த மாதிரி அன்னீவனாக இருந்ததுன்னா அதை சீர்படுத்திக்கிறதுக்கு உண்டான வேலையை செய்யுங்க. அது நேரில் பார்க்கும்போது இன்னும் சில விஷயங்கள் கூடுதலாக சொல்ல முடியும். குறிப்பு அப்படிங்கிறதுனால சின்ன 4 வார்த்தைகளோடு முடிச்சுக்கிறோம். உலக மக்கள் அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்று நல்ல செழிப்புடன் வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.